என்ன பாருங்க, இது வந்து தொண்டமனாறு பாருங்க. கடல் எல்லாம் வந்து ரோட்டை மேவி நிற்குது. மீன் வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் இது இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னா தொண்டமனாறு பாலத்தடியில் தான் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா கொட்டு மலையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறார்கள். வான்கதவு துறக்கப்பட்டதால் வந்து கடல் மீன்கள் எல்லாம் கூடுதலாக வருது. இப்போ விலை உயர்ந்த மீன்கள் எல்லாம் வந்து பிடிச்சு கொண்டிருக்கிறார்கள். அதோட பார்த்தீங்கன்னா அந்த மீனை வாங்குறதுக்காக வந்து நிறைய பேர் நிற்கணும் இந்த கொட்டு மலையில். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியாக காணொலியில் இது வந்து தொண்டமனாறு பாருங்க. கடல் எல்லாம் வந்து ரோட்டை மேவி நிற்குது. இப்போ நாங்கள் வந்து தொண்டமனாறு பாலத்துக்கு பின்னால் வந்து நிற்கிறோம். பாருங்க, கொட்டு மலையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சு, அதாவது கரவலையை போட்டு கொண்டிருக்கிறார்கள் மீன் பிடிக்கிறதுக்காக. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேரு கிட்ட மீன் பிடிக்கணும்.
மீன் நான் நாலு பேர் நிக்க வெத்திலும் போக தூக்கி கேட்டா இப்படிப்பட்ட ஆக்கள் நீங்க. சொல்லிக்காந்த இவங்க யாராவது சொல்லிக்காந்த உங்களுக்கு பின்னாடி. போட்டோ குரூப்பா போட்டோ குரூப் எட்டு படிவா இப்படி காடாங்கடா.
மீன் வலை
இது கொஞ்சம் சின்ன மீன்.
சாட்சியம் இல்லைப்பா, பெரிய பிரச்சனை. ஹேவலையும் விட்டு
ஆ இவங்க நிறைய பேர் மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறோம்.
அதில் போய் நின்று எடுத்தால் நல்லதான், அது போனான்றான்.
இந்த ஐயா கொண்டு வரேன் மீன் பாருங்க. துடிக்க துடிக்க கொண்டு வரேன் பாருங்க மீன்.
அத்தான் அத்தான் சாமான்
மீன் வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம்.
அண்ணா மஞ்சள் பொடியை தானே அண்ணா? அண்ணா மஞ்சள் பொடி தானே?
என்ன விலையாண்ணா மீன்கள்?
இந்த இந்த பைக்கை கொஞ்சம் என்ன இது
ஆனா என்ன விலை மீன்? இந்த விலை என்ன விலை? என்ன மீன் என்ன விலை போகுது?
ஜப்பான் ஜப்பான் சிலாபி.
ஜப்பான்ல சிலாபி
ஆ சிலாபி சிலாபி.
சிலாபி என்ன விலை போகுது?
இது கிலோ முந்நூற்றம்பது.
கிலோவுக்கு முந்நூற்றம்பது அஞ்சூறு ரூபா கிலோ அப்படி.
அஞ்சூறு அஞ்சூற்றி ஐம்பது ரூபா போகுது. ஆ
இந்த மழை சீசன் தான்.
மழை சீசனுக்கு என்ன?
மற்றபடி போங்க.
வெய்யம் தட்ட வெய்யம் தட்ட இதில் போடு.
ஐயாவுக்கு பேர்?
ரெண்டு பேருக்குமே
ஆ நீங்கள் என்ன தொடர்ந்து பிடிக்கிறீங்களா?
தொடர்ந்து இதுதான் இந்த சீசனுக்கு இதில் அந்த மற்றபடி கூட ஆழத்துலேயும் கொஞ்சம் வந்து பிடிக்கலாம் ஓரளவு.
ஒரு நாளைக்கு எவ்வளோ இது மீன் பிடிப்பீங்க?
பெருமானமே
இல்லை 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 எவ்வளோ மீன் பிடிப்பீங்க?
ரெண்டு கிலோ கணக்கு கேட்குறீங்களா?
கிலோ கணக்கு தான்.
கிலோ கணக்குண்டா ஒரு பத்து கிலோ இருபது கிலோக்குள்ள இந்த சீசன் மட்டும் ஒரு பிடிக்கும்.
எத்தனை கிலோ? இந்த சீசனுக்கு மட்டும் இருபது கிலோ முப்பது கிலோ பிடிப்பீங்க குறைஞ்சால்.
மற்றபடி கூட ஆழம்ண்டா கொஞ்சம் குறைவு, ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ நார்மலாக தான்.
கூட ஆழம் குறைவு தான். நிறைய பேர் வந்திருக்கணும்
இந்த இந்த மாதிரி சீசனுக்கு தான் இதில்.
மேரி சீசன். ஆ இப்போ எப்படி என்ன போராக்கள் வாராக்கள் எல்லாம் வாங்கிட்டு போயிடணுமா?
மற்றபடி கூடைக்கு இப்படி எவ்வளோ ஆக்கள் அதில் வார போகிற ஆக்களமான சில நேரம் கூலர் வந்து எடுக்கும்.
கூலர் வந்து எடுப்பாங்களா? ஆ
இல்லாட்டி மற்றபடி கரைக்கு வாங்குறாங்க.
கரைக்கு வாங்கினாங்க. சிலாப்பி ஜப்பான் மீன் ஏதோ
இது ஜப்பான் இல்லை, இது சிலாப்பி.
சிலாப்பி.
கதவு திறந்து கடல் வெள்ளனை நான் பிடிச்சி நான் கடல் மீன் பாலை மீன்.
ஓ கடல் மீன் பாலை மீனா? பாலை மீன் என்ன விலை போகுது இப்போ?
அது இப்போ ஒரு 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 வெள்ளன் ஒரு மீன் கொடுத்த நான் முக்கால் கிலோ ஒரு கிலோ கிலோ வரும். கொஞ்சம் டிமாண்ட் தானே மீன், ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு அப்படி.
ஆயிரம் ரூபா வரும் பாலை மீன் விலை.
ஓ ஓ
இப்போ கடலுக்கு மீனவர்கள் போகல, அதால் அப்படி இல்லையா? இல்லைண்டா?
பெருங்கடை தொழில் தடை பண்ணி இருக்குல்ல புயல் மழையால் இதில் கொஞ்சம் இந்த இதுதான் நாங்கள் உழைச்சாலும்.
ஓ அது சரி.
ரெண்டு பேர் ஆகும் வாழை மீன் குறைவு கொல்லணும். அந்த ஒரு பாட்டில்
அப்ப நீங்க அந்த ஏலத்துல அது கூறி விற்கிறது அப்படி ஒன்றும் இல்லை, சந்தையில
இல்ல, சந்தை என்று இல்லை தானே. கூலர் வந்தா அவங்க ஒரு விலையை போட்டு எல்லாம் இருந்து வருவோம்.
ஆ எல்லாம் ஒன்று.
இல்லாட்டி இப்போ இடைக்கிட வார கறிக்கு வார வாங்க, முந்நூறு நானூறு அஞ்சூறு ரூபா அப்படியே விட்டு
சரி சரி
பேசி பேசி விட்றோம். என்ன செய்யணும்?
சரி அண்ணா. இந்த மீன்களை வந்து கொழும்புக்கு அனுப்புறதுக்காக வந்து கூலரில் கொண்டு கூலருக்கு கொண்டு போயினோம் பாருங்க. அந்த மீனை கொண்டு போயினோம் பாருங்க. குட்டி குட்டி மீன்
கொண்டு வா. அது வரட்டுக்கு சூரி.
இவ்வளோ மீன்களை கொண்டு வந்து ஏ ஏற்றுறாங்கன்னு பாருங்க கூலரில். எவ்வளோ மீன்கள் பிடிச்சி கொண்டு போய் மீனை பாருங்க.
சீத புடியண்டா
என்னென்ன செய்யணும் என்ன செய்யணும்?
கொடுங்க வேணும் கூலர்.
கூலர் கொடுக்க வேணும் விலை பேசியா? ஆ சரி. ஆ இதை இந்த மீனை கொண்டு வந்து கூலர், அதாவது இலங்கை சரியான காத்தடிக்குது.
கூலர் வந்து குரூப்பம் உண்டு.
ஆ, நீங்களும் கொடுக்குறீங்களா?
ஓ சொன்னேன் கூலர் பெருமன் அப்ப நீ கிடைக்கிற காசை வாங்கிட்டு போறான்.
ம், அது சரி.
மழைக்கு ஒன்றும் வச்சு பார்க்கல ஆளுங்க கொடுத்துட்டு.
ம், எப்படி மழை பெய்யுதுன்னு வேறுங்க. பெய்ய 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 மீன் பிடிச்சு கொண்டு அப்படியே கூலர் கூலர்லேயே மேற்றுமதி செய்யணும் கொடுக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா இந்த மீனை பிடிக்கிறதுக்காக வந்திருக்கிறான். அடுத்த மீன் கொண்டு போயினா.
அது போற.
சரி, பாருங்க, சரி.